நம்ம Devan ஃபேமிலியில் ஒரு குவிக்காக ஒரு ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம், மசாலா சுண்டல். சாய் பாப்பா வந்தோடனே டக்குன்னு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் அவங்க டியூஷன் போகிற வேலை. ஸோ அவங்க வரதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சுருவோம். ஃபஸ்ட்டு சுண்டல், மார்னிங்கே சுண்டல் வந்து ஒரு 5 to 6 hours நம்ம ஊற வச்சு வச்சாச்சு. இதில் ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துடலாம். மசாலா சுண்டலுக்கு நம்ம மசாலா அரைக்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, கொஞ்சம் வெங்காயம் போட்டு அந்த மசாலாவை நம்ம ஆட் பண்ணிடலாம். சுண்டல் 5-6 விசில் எடுத்து வச்சாச்சு நம்ம. ஸோ அதோட தண்ணி கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கடைசியாக அந்த மசாலாவோட நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் சோம்பு போட்டுடலாம். சோம்பு கொஞ்சோண்டு வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பு வெங்காயம் ஒரு பாதி சுண்டலுக்கு மேலே போட வச்சுருக்கேன் நான். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா சுண்டணும் இது. ஸோ இந்த பட்டாணி தண்ணியை வந்து அதிலே ஆட் பண்ணிக்கலாம். வேறு தண்ணி நம்ம ஆட் பண்ண வேணாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸோ உப்பு பார்த்து போட்டுக்கலாம் வேணும்னா. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கரம் மசாலா. அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூள் மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா அது சில பேரோட மிளகாத்தூள் வந்து எப்படி இருக்கும்னு தெரில. ஸோ என்னோடது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நான் முக்கால் தான் போட்டிருக்கேன். அப்புறம் மல்லி, மஞ்சத்தூள், கரம் மசாலா நல்லா 1 டீஸ்பூன். சாட் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் சாட் மசாலா ஆட் பண்ணலை, வேண்டான்னு விட்டுட்டேன். ஸோ இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா சுண்டட்டும்.
மைக் வச்சுக்க வேண்டியதானம்மா? மைக்கை மறந்துட்டியாம்மா?
ஆமாம், மைக்கை மறந்துட்டேன். ஸோ மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்குமே நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். நல்லாயிருக்கு. கொஞ்சம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணலாம், கடாயை வச்சு குட்டி குட்டி பூரிலாம் வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் அரை கொதி வரும்போதே நம்ம சுண்டல் உள்ளே சேர்த்துடலாம். அப்போ தான் அந்த சுண்டலோட அந்த மசாலா உள்ளே இறங்கும் சுண்டலில். ஓகே, இப்போ நம்ம பூரியை போட்டு எடுத்துடலாம். ஸோ எண்ணெய் ஊற்றிட்டு இன்ஸ்டன்ட் பானிபூரி தான் வாங்கியிருக்கேன் நம்ம பிக் பாஸ்கெட்லேருந்து. ஓகே, இதை நம்ம பூரி பொரிச்சு எடுத்துடலாம். ஆக்சுவலாக மசாலா சுண்டலில் பூரி போட மாட்டாங்க, பட் இருந்தாலும் நம்ம சாய்க்கு ரொம்ப பிடிக்கும் அதில் பூரி போட்டு சாப்பிட. சில கடையில் போடுவாங்க, சில போட மாட்டாங்க. ஸோ நம்ம பூரி பொரிச்சு இப்போ எடுத்துடலாம். ஸோ இதேமாரி நம்ம தேவையான பூரி போட்டு எடுத்துக்கலாம். மசாலா நல்லா கொதிக்கிட்டோம். ஸோ இந்த பக்கம் நம்ம வெங்காயம், கேரட், கொத்தமல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பூரி பொரிச்சு எடுத்தாச்சு. இது ஓம் பொடி, இது கார்ன்ஃப்ளெக்ஸ். ஸோ ரெடியாக வச்சுட்டு நம்ம மசாலா சுண்டல் எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். வெயிட் பண்ணலாம் ஒரு 10 மினிட்ஸ். ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம பட்டாணியை ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது தான் பட்டாணி வந்து அதில் உள்ளே இறங்கும் அந்த மசாலாலாம். இல்லைன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் பட்டாணி கொஞ்சம் வெறுமனையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஹையில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நல்லா பாருங்கள், மசாலா இதில் பட்டாணியோட ஏறட்டும். ஸோ லைட்டாக இந்த பட்டாணியை ஸ்மாஷ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு உள்ளே இறங்கும். லைட்டாக ஸ்மாஷ் பண்ணி விட்டுடலாம். இதுமாரி பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம மசாலா சுண்டல் ரெடி. ஸோ நம்ம இப்போ எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஃபைனலாக நம்ம சுண்டல் ரெடி. ஓகே, இப்போ நம்ம சர்வ் பண்ணுவோம். கொஞ்சமாக சுண்டல், கேரட், வெங்காயம், கொத்தமல்லி, அது மேலே ரெண்டு பூரி பாக்ஸ் போட்டுக்கலாம். ஸோ கார்ன்ஃப்ளெக்ஸ் கொஞ்சம், ஓம் பொடி கொஞ்சம், கொத்தமல்லி. ஸோ நம்ம மசால் பூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye bye. இதை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சுண்டல், கார்ன்ஃப்ளெக்ஸ், ஓம் பொடி, வெங்காயம், கொஞ்சம் துருவின கேரட். சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you, bye bye.